வணக்கம் அன்பு நண்பர்களே, நமது யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போறது ஜூன் மாத ராசி பலன் 2025. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுமாரான அனுகூலமாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான் மாத தொடக்கத்தில் அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் தங்கி உங்கள் அதிர்ஷ்டத்தை அதிகரித்து உங்களின் வேலையில் வெற்றியை தருவார். 6ஆம் தேதி முதல் உங்கள் வேலைத்துறையில் வெற்றியை தரும் மாதம் மற்றும் 7ஆம் தேதி முதல் செவ்வாய்க்கிழமை 12ஆம் வீட்டிற்கு வருவதால் செவ்வாயின் அங்காரக யோகம் கூடும். இது தவிர செவ்வாய் மற்றும் கேது 12ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் வருமானம் மிதமானதாக இருக்கும். எனவே உங்கள் வாழ்க்கை துணைவர் பணிபுரிந்தால் மற்றும் நல்ல உறவுகள் இருக்கும். இந்த மாதம் மாணவர்கள் கடினமான தேர்வுகளை சந்திக்க நேரிடும். மாதம் முழுவதும் குரு 10ஆம் வீட்டில் இருக்கிறார். இது உங்கள் திறமையையும் அனுபவத்தையும் மேம்படுத்தும் மற்றும் உங்கள் கடமையை புரிந்து கொண்டு உங்கள் வேலையை செய்ய முயற்சிப்பீர்கள். 7வது வீட்டின் அதிபதியான வியாழன் 10ஆம் வீட்டிலும் சனி பகவான் 7வது வீட்டிலும் இருப்பார். இந்த சூழ்நிலைகள் நீண்ட கால வணிகத் திட்டங்கள் வெற்றியடையும். மாணவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் செவ்வாய் பகவானின் செல்வாக்கின் கீழ் 5ஆம் வீடு இருக்கும். இதனால் நீங்கள் கல்வியில் தடைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். குரு பார்வை உங்களின் 2வது வீடு மற்றும் 4ஆம் வீட்டில் இருக்கும். இதன் மூலம் உங்கள் குடும்ப உறவுகள் வலுவடையும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவையும் நெருக்கத்தையும் நீங்கள் தொடர்ந்து பெறுவீர்கள். நீங்கள் ஒரு காதல் உறவில் இருந்தால் 11ஆம் வீட்டிலிருந்து 5வது வீட்டில் செவ்வாய் பார்வை இருப்பதால் உங்கள் காதல் உறவில் மன அழுத்தம் ஏற்படலாம். செவ்வாய் கேதுவுடன் 12ஆம் வீட்டில் அமர்வதால் தாம்பத்திய உறவில் டென்ஷன் ஏற்படும். எனவே கொஞ்சம் கவனமாக இருங்கள். மாதத்தின் தொடக்கத்தில் 12ஆம் வீட்டில் செவ்வாய் பகவான் அமர்ந்து உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும். மாதத்தின் கடைசியில் புதன் பகவான் 11வது வீட்டிற்கு செல்வதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முயற்சிப்பீர்கள். ஆனால் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். பரிகாரம்: புதன்கிழமை சுக்லபக்ஷத்தின் போது நல்ல தரமான மரகத ரத்தினத்தை உங்கள் சுண்டு விரலில் அணிய நன்மை உண்டாகும். நன்றி, வணக்கம்.